தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறீங்க, நாம் எந்தெந்த விதத்தெல்லாம் இதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்டே விட்டுறேன். நான் 10 ஆண்டுகளுக்குள் தமிழ்நாட்டில் இந்துக்கள் சிறுபான்மை ஆவார்கள். Note it today. ஏன்னா RSS ஆரம்பித்த பொழுது டாக்டர் ஹெடுகேவார்கிட்ட கேட்குறாங்க, ஹிந்துன்னு எல்லாரையும் ஒன்றுபடுத்தணும்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, who says that we are all Hindusனா doctor Hedgewar says. அவர் வேற ஒன்று இன்னார் சொல்லி கொடுத்தார், விவேகானந்தர் சொன்னார், அது இது அதுக்கெல்லாம் போகல. I say doctor Hedgewar says. இன்னைக்கு நான் சொல்றேன், Raja says Tamil Nadu will become Hindu minority in 10 years. எவ்வளவு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. நான் பேசுறதுக்கு முன்னாடி இங்கு பேசிய பொழுது சொன்னார்கள், கருணாநிதி, ஸ்டாலின் is more dangerous than Karunanidhi. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆத்தர் நான் தான். ஏன்னா சென்ற ஆண்டு செப்டம்பர் 29 என்னுடைய பிறந்த தினம். எல்லா வருஷமும் செப்டம்பர் 29. அப்போ ட்விட்டர் ஸ்பேஸில் உலகம் முழுதும் இருக்கின்ற இந்துக்கள், நாங்கள் என்னோட சன்னின் லாட்டை எங்கிட்ட நேர பேசலை, நாங்கள் ஜியை இது வாழ்த்த விரும்புகிறோம். அதனால் 10 o'clock அவர் ட்விட்டர் ஸ்பேஸுக்கு வர முடியுமா? ஏன்னா அதுதான் அவங்களுக்கெல்லாம் வசதியான நேரம். அதனால் ட்விட்டர் ஸ்பேஸ் மீட்டிங்ஸ் உமாஜிலாம் வந்திருக்காங்க. இப்போ நான் பேசும்பொழுது அதில் நான் என்டர் பண்ணும்பொழுது 9800 பீப்புள் ட்விட்டர் ஸ்பேஸில் அன்றைக்கி. அப்போ அதில் நான் சொன்னேன், இந்த அரசாங்கத்தை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன். ஸ்டாலின் is more dangerous than Karunanidhi. Why you are making such a statement சொன்னேன். கருணாநிதியாவது அனைவரும் சொல்லுவதை காதிலே போட்டுக் கொள்வார், ஆனால் முடிவு தானாக எடுப்பார். ஆனால் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், இன்னைக்கு ஏதோ நடக்கிற விஷயங்களுக்காக பேசுகிறேன்னு இல்லை. ஆனால் ஸ்டாலின் is being led by his nose by missionaries. ஸ்டாலின் சுயேட்சா முடிவெடுக்கலை. ஆனால் இன்னைக்கு பார்த்தா இவர் மிஷினரிஸ் மாத்திரமில்லை, இந்த ஸ்டாலின் வந்து மாலிகாப்பூரே ஆயிட்டாருன்னு தெரிகிறது. அவ்வளவு மோசமான நிர்வாகம் தமிழகத்திலே. காவல்துறை, ஐ கோ ஆன் ரெக்கார்ட், காவல்துறை தன்னுடைய நடவடிக்கைகளில் ஒருத்தனுடைய மதத்தை பார்த்து நடவடிக்கை எடுக்கிறது, பாரபட்சமாக நடந்து கொள்கிறது. இது மிக கேவலமானது. எந்த மாநிலத்திலும் இது நடக்காது. If it is secularism my foot, அது நமக்கு தேவையில்லை.
What is going on in Tamilnadu? Anarchy. Anarchy. But we don't realize that anarchy is there. Netaji சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், அதனால தான் அர்ஜுன் சம்பத் பேசும்பொழுது சொன்னார், லெஃப்டெல்லாம் ஊடுருவி நான் ஃபார்வர்ட் பிளாக்ல. ஃபார்வர்ட் பிளாக் பல மாநிலங்களிலே வலிமையாக இருந்தது. உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேன். நம்முடைய முன்னாள் ஆளுநர் திரு பன்வாரிலால் புரோஹித் ஃபார்வர்ட் பிளாக் லீடர் தான். He became MP of Forward Bloc. அதுக்கப்புறம் தான் காங்கிரஸில் சேர்ந்தார். பிறகு he joined BJP. அதே மாதிரி இன்னைக்கு தென் மாவட்டங்கள் பூரா சுபாஷ் சந்திர போஸ், போஸ், நேதாஜி இப்படி பேரெல்லாம் இருக்கும். அது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தவர் திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். டிவியில் உட்கார்ந்து பொறுக்கி பாயிலுவா பேசினா அவன் இவன்னு. நான் இந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கு கூச்சப்படுறது இல்லை. பொறுக்கிய பொறுக்கின்னு தானே பேச முடியும். ஆனால் ஒரு திருடன் இருக்கான், திருடன் வந்தான் திருடின்னு போனான்னு சொல்லணும். அப்படிலாம் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. மேதகு திருடன் வந்தார்கள், பொருட்களை எடுத்து கொண்டு போனார், திருடிட்டான்னு சொல்லாத. இதெல்லாம் என்ன வேண்டி கிடக்கல நமக்கு? திருடனை திருடன்னு தான் சொல்லணும், பொறுக்கிய பொறுக்கின்னு தான் சொல்லணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்மளை சுற்றி எல்லாமே பொய், ஊடகங்கள் முழு பொய்யர்கள். இதை நான் சொல்றதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா நான் கேட்குறேன், ஊடகத்தில் இருக்கிற ஊடகத்தை சேர்ந்தவர் தான் நான் சொல்றது எல்லாத்துக்கும். ஏன்னா exceptions are there for every rule, rather the exceptions prove the rule. It is there to prove the rule. இன்னைக்கு நாம எல்லாத்தையுமே அழுது வாங்குற நிலையில இருந்து கொண்டு இருக்கோம். அடிச்சு வாங்க. நேதாஜி போன்றவர்களுக்கு மிகப்பெரிய தேவை இன்று இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு பெரிய தலைவர்களை காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து நீக்கிய ஒரு பாவச் செயலை செய்தவர் மகாத்மா காந்தி. அது 27, 28 சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். நீங்கள் நான் சொல்கிறத வெரிஃபை பண்ணால் கோபண்ணா காங்கிரஸ் கட்சியை பற்றி ஒரு புக்கு போட்டிருக்கார். அந்த புக்கில் அவரே எழுதியிருக்கார்.
அதுக்கு காந்திஜி சர்தார் பட்டேல்கிட்ட ராஜினாமா பண்ணுங்க, இவரை வந்து ஜவஹர்லால் நேருவை தலைவராக நியமிக்கணும். என்ன காரணம் சொன்னார் தெரியுமா? மோத்திலால் விரும்புகிறார், மோத்திலால் பையனை ரொம்ப நேசிக்கிறார், நான் கூட தான் என் குழந்தைகளை நேசிக்கிறேன். அதனால தான் ஒருத்தர் சொன்னார், காந்திஜி நல்ல வியாபாரி அப்படின்னு. ஏன்னா அவர் தான் நினைச்சதை, காந்திஜி அவர் ஆட்சிக்கு வந்திருந்தால் he would have been a worst dictator. நான் வந்து இம்பார்ஷியலாக ஆப்ஜெக்டிவாக ஒரு பர்சனாலிட்டியை அனலைஸ் பண்ணுறேன். காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. அது இன்னொரு விதத்தில் நினைக்கலாம், தன் கட்டுக்குள் வைப்பதற்காக தன்னை விட சாமர்த்தியசாலிகள் இருக்கக்கூடாதுன்னு கூட நினைக்கலாம். இது அரசியலில் it has become order of the day. என்ன அதே மாதிரி நேதாஜியை அவர் ரெண்டாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது இது அனாவசியமானதுன்னார். ஆனால் நேரு எத்தனை தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவசியமானது என்றால் திட்டமிட்ட ரீதியில் நான் கேட்கிறேன், வஉசி அவர்கள் செக்கு இழுத்தார்கள், தடியடியை தாங்கினார்கள். என்னைக்காவது ஜவஹர்லால் நேருவும் காந்திஜியும் அந்த மாதிரியா சிறையில் துன்பம் அனுபவித்தார்கள்னு சரித்திரத்தில் எங்கேயாவது இருக்கா பார்ப்போம். It's not only in Congress, it is there in every organisation. கட்சிக்காக ரிஸ்க் எடுத்து தம் வாழ்க்கையே அர்ப்பணிக்கக்கூடியவர்கள் மறைக்கப்பட வேண்டும் என்று எண்ணுபவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். அது ஒரு அமைப்பின் வளர்ச்சிக்கு பயன்படாது, வீழ்ச்சிக்கு எடுத்து செல்லும். ஏனென்றால் அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா வடிவேலு சொன்ன கதையா இருக்கும், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக். ஆகவே அந்த மாதிரியாக இந்த இரண்டு தலைவர்களையும் காங்கிரஸிலே பலவீனப்படுத்துவதற்காக, சைட்லைன் பண்றதுக்காக Gandhiji might have succeeded. But இன்னைக்கு என்னாச்சு? காங்கிரஸ் இருக்கா? ஆனா என்ன பண்றது, துவக்கம் எப்படியோ அப்படித்தான் முடிவு. அந்நியர்களால் துவங்கப்பட்ட காங்கிரஸ் அந்நிய பெண்மணியாலே அழிகிறது.
இது இயல்பு, கர்மா இதுதான். காங்கிரஸை யார் இந்தியனா துவங்கினா? ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். அவன் எதுக்கு துவங்கினா? இந்த குக்கரில் நம்ம பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறதே ஒய்ஃபு கேட்பா, எத்தனாவது சத்தம்? நம்ம பேப்பரில் செய்தியில் கவனம் செலுத்தின்னு இருந்திருப்போம். அவ பாவம் குழந்தைய பார்க்க போயிருப்பா. அதனால நம்ம ஒரு காலம் அந்த சத்தத்தை கேட்டுட்டோமோன்னு நம்மகிட்ட வந்து கேட்பா, எத்தனாவது சத்தம் தெரியலையேம்மா. ஏன் குக்கர் சத்தம் போடுது? அந்த சிஸ்டம் எதுக்காக? ப்ரெஷர் அதிகமானால் அதுக்கு வெளியில் போகிறதுக்கு வழி இல்லைன்னா வெடிச்சிடும். அதனால வெள்ளைக்காரன் திட்டம் போட்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டம்ங்கிற ப்ரெஷர் அது அதிகமாகி வெடிக்கப்படாதுங்கிறதுக்காக அதுக்கு ஒரு outlet, that was called Congress party. Congress அதுக்காக தான் துவங்கினா. இல்லைன்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூமுக்கு என்ன வடிகிறதுங்கிறேனா? இந்தியாவுக்கு சுதந்திர போராட்டத்துக்கு கட்சி வேணும்னா நோ. நீங்கள் பால் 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 பால கங்காதர் திலகர், பிபின் சந்திரபால், லாலா லஜ்பத் ராய், லால் பால் பால், இந்த மூன்று தலைவர்கள் காங்கிரஸ்குள் வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் சீட்டு கட்ட ஆடுற தலைவர்கள், வக்கீல்கள், அவங்களோட கூட்டம் அது அசோசியேஷன். மக்கள்கிட்ட போகல. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் என்ற கோஷத்தோடு திலகர் இறங்கிய பொழுது தடியடி வாங்கி தலை பிளவுபட்ட பொழுதும் போராட்ட களத்தை விட்டு நகராத லாலா லஜ்பத் ராய். அதே மாதிரி பிபின் சந்திரபால். பெங்காலை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா we can see two extremes. அங்கே தான் விவேகானந்தரும் பிறந்தார், அங்கே தான் நக்சலைட்டும் பிறந்தார், மம்தா பானர்ஜியும் பிறந்தார். ஏன்னா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே வங்காளத்திலேருந்து வந்த இன்ட்ரூடர்ஸ், ரோஹிங்யாஸ், இவனெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய மால் கல்கட்டாவில் அதை போய் அடிக்கிறான். அப்போது அந்த மாலோட காரன் சொல்றான், நான் திரிணாமுலை சேர்ந்தவன், நான் திரிணாமுலை சேர்ந்தவன்னு. ஆனால் இந்த அடிக்கிறவனெல்லாம் திரிணாமுலா இருந்தானடா, நீ ஹிந்து தானே, அதனால அடிப்போம். இன்னைக்கு அதுதான் நிலைமை மேற்கு வங்கத்தில்.